ஹே வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எல்லாத்துக்குமே ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். ஸோ எல்லாருமே உழைச்சி, அது வீட்டில் சமைக்கிற அம்மாலேருந்து சொல்கிறேன், கண்டிப்பாக அவங்க ஒவ்வொருத்தருடைய உழைப்பும் இருக்குது. நமக்காக பாடுபடுற அப்பாலேருந்து என்ன மாதிரி நிறைய பேர் கணவர் அப்படிங்கிற ஒரு இதில் பயங்கரமாக உழைச்சிட்ருக்காங்க. நம்ம தான் வீட்டு வேலையெல்லாம் செய்கிறோம்னு நினச்சிட்ருக்கோம். பட் ஒரு இடத்துக்கு போய் அங்கே இருக்கிற ப்ரெஷர்லாம் ஹேண்டில் பண்ணி நமக்காக சம்பாரித்து கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். ஆஃப்கோர்ஸ் எனக்கு யூடியூப் ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்கு. ஸோ உங்களால் நானும் உழைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி என் வாழ்க்கையில் ஸ்பெஷலாக, அதுவும் ஒரு பேஷன் ரிலேட்டடாக கிடச்சிருக்கிறது அப்படிங்கிறதும் உங்களால். ஸோ எல்லாத்துக்குமே ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். எஸ், இந்த மந்த் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் இருக்குது. இன்றைக்கி அக்டோபர் ஒன்று, அக்டோபர் பதினொன்று நம்மளுடைய லக்ஷ்மி பிரியாவுக்கு பிறந்த நாள். ஸோ ஆல்ரெடி அவங்களோட ஃபேன் பேஜஸ் வந்து ரொம்ப நாளாக தேர்ட்டி டேஸ்க்கு முன்னாடியே கவுண்டிங்லாம் கொடுத்து ஒவ்வொரு நாளும் டுவெண்ட்டி நைன், இப்போ டென் டேஸ் அப்படின்ட்டு ரொம்ப அழகாக செலிப்ரேட் பண்ணிட்டுருக்காங்க. அதே மாதிரியே ஒரு ஸ்பெஷலாக வாய்ஸ் நோட்லாம் ஃபேன்ஸ் கிட்ட கலெக்ட் பண்ணி ஒரு ஸ்பெஷல் வீடியோலாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க போல். அந்த மாதிரியான ஸ்டோரிஸ்லாம் பார்ப்பேன். ஸோ ரொம்ப சூப்பரான விஷயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு இது மாதிரியான யூனிட்டியாக எல்லோரும் சேர்ந்து பண்ணுறது எப்போவுமே ஸ்பெஷல். காசு கொடுத்து வாங்குற கிஃப்டோட ஸ்பெஷல் அப்படிங்கிறது தான். பொதுவாக செலிப்ரிட்டிஸ் வந்து கிஃப்ட்டை எதிர்பார்க்க மாட்டாங்க, இந்த மாதிரியான அன்பு தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. காசுலாம் எங்களுக்கு செலவு பண்ணாதீங்க, எங்களுக்கு எதுவும் இது மாதிரி ட்ரெஸ்ஸோ வேறு எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் தான். எஸ், இந்த மந்த் அப்படிங்கும்போது தீபாவளியும் இதே மாதம் தான் வருது. தீபாவளி அப்படிங்கும்போது எல்லாரும் பல ஆசைகள்ல இருப்பீங்க. ஆஸ் எ யூடியூபராக சொல்லணும் அப்படின்னா செலிப்ரிட்டிஸோட ஸ்பெஷல் ஷோ இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. ஸோ இருபதாம் தேதி அப்படிங்கிறனால முதல் பதினஞ்சு நாள் கம்ப்ளீட்டாக நம்மளுடைய சுவாமிலாம் அவைலபிளாக இருப்பார். பட் இருந்தாலும் ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் ஷூட் இருக்காது இல்லையா, இன்றைக்கி நாளைக்கு கண்டிப்பாக ஷூட் வைக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அந்த ஷூட்டோட ப்ரெஷர் இருக்கும். ஸோ எப்படியாச்சும் சுவாமியும் ஹெல்ப்பியும் இந்த நைட்டு தானே ஷோ எடுப்பாங்க, கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணினாங்கன்னா நமக்கு ஒரு சந்தோஷத்தை கிடைக்கும். அதே மாதிரி நிறைய செலிப்ரிட்டிஸும் வரணும். ஸோ எல்லா செலிப்ரிட்டிஸும் இந்த மாதிரி ஷோவில் பார்க்கும்போது நமக்கும் அந்த ஸ்பெஷல் டே இன்னும் ஸ்பெஷல் ஆகும். ஸோ எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். அட்வான்ஸ் எல்பிக்கும் பர்த்டே விஷஸ் சொல்லிடுறேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இந்த மந்த் ஸ்டார்ட் ஆகுது. எஸ், இன்றைக்கி நாளைக்கு சீரியல் இல்லை. ஸோ இன்றைக்கி புதன், நாளைக்கு வியாழன், அடுத்து ஒரே ஒரு நாள் மட்டும்தான் வெள்ளிக்கிழமை சீரியல் இருக்குது. இது வளகாப்பு ரிலேட்டடான மூவ் தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் என்ன கதை அப்படிங்கிறதும் கங்காவுடைய அந்த கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் மெயினாக இருக்குது. அவங்களுக்கும் ப்ளவுஸ் இது மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. ஸோ அது மாதிரி முக்கியமான நகர்வுகள் அந்த வளகாப்பு ரிலேட்டடாக இருக்குது. ஸோ வளகாப்பு ஷூட்டும் ஆல்ரெடி எடுத்துட்டாங்க. ஸோ ரிலாக்ஸ்டாகவே ஷூட் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்கமிங் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஸோ இந்த மாதம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் எல்பியோட மாதம். ஸோ பதினொன்றாம் தேதி. ஸோ ஒவ்வொரு நாளும் எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். எனிவேஸ், எல்பியோட வீடியோவும் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி நாளைக்கு நம்மளுடைய அசார் அவர் கொடுத்துருவாரு அப்படின்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுலேயும் அவங்க நிறையா விஷயங்கள் இதில் பகிர்ந்துக்குவாங்கன்னு நம்புகிறேன். எல்பி வந்து ரீசெண்டாக ஒரு விஷயம் சொன்னாங்களே, நான் எங்கே ஃபேன்ஸ் இப்போ ஸ்டோரிலாம் போட்டாங்கன்னா இல்லை போஸ்ட் பண்ணாங்கன்னா நான் அதை பார்த்து ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்ட்டு. சீரியஸ்லி அவங்க வந்து எல்லாத்துடைய அந்த ஸ்டோரி போட்டால் அந்த டேரெக்டாக ஸ்டோரி, அதாவது இன்பாக்ஸ் போகாமல் டேரெக்டாக ஸ்டோரி அப்படின்னா அவங்க ஒரு நாளைக்கு ஆயிரம் ஸ்டோரி வந்தாலும் அதை பார்க்குறாங்க.
அதுக்கான டைமை கொடுக்குறாங்க. நிச்சயமாக அது பெரிய விஷயங்க. ஏன்னா நான் எனக்கே இன்னும் நான் சேட்லாம் எனக்கே நான் பெருமையாக சொல்லலை, என்னாலுமே நிறைய பேர்த்தோட சேட் இன்னுமே நான் ஓப்பன் பண்ணாத சேட்ஸ்லாம் நிறையா இருக்குது. அப்படிங்கும்போது அவ்வளோ அழகாக ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அந்த ஸ்பெஷல் மனசுக்கு நீ உங்களுடைய பர்த்டே விஷஸ்க்கு நிறைய ஸ்டோரி போடுவீங்கன்னு நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து விடைபெறேன். எல்பி பற்றி அந்த விஷயத்தை சொல்லணும் இல்லையா? நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து நான் போஸ்ட் பண்ணாலும் பார்க்க மாட்டாங்க. அதாவது நான் நான் சொல்லலை, அதாவது எனக்கு தெரியும்ல நான் போஸ்ட் பண்ணாலும் பார்க்கறது இல்லைப்பா அப்படின்ட்டு. ஆனால் எல்பி வந்து போஸ்ட் பண்ணால் இமீடியட்டாக ஓரளவுக்கு பார்த்துருவாங்க. அதுதான் அவங்களோட ஸ்பெஷல். சரி, எனிவேஸ் உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டடியோல் ஹாப்பி அக்டோபர்.